பண்ணணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் அப்பா வந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க நம்ம பார்ப்போம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இதான் அந்த ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் இதையே ஓப்பன் பண்ணுவோம். ஸ்நாக்ஸ், மிச்சர், இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. பொரிச்ச சோளம், மிச்சர். அடுத்து எங்களுக்கு பிடிச்ச அல்வா.
அல்வா எனக்கு அல்வா பிடிக்கும் ரொம்ப.
அதே மாதிரி என் தங்கச்சிக்கு அழுகிறதும் பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து எங்கள் அப்பா வந்து கேட்ரிஜ் பென் போடுறதுக்கு இந்த பால் இங்கு வாங்கிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற பார்ப்போம்.
இதுதான் அக்கா வச்சிருந்தேன்.
அடுத்து வந்து
அவளுக்கு வாங்கி வாங்கியே எல்லா காசும் போயிடுச்சு. எவ்வளோ பேனை வச்சுக்கா, எவ்வளோ பென்சில் வச்சுக்கா. நானும் அந்த பென்சில் ரொம்ப நாளும் வச்சிருக்கேன்.
போய் ஃப்ரெண்ட்ஸ், நம்பிடாதீங்க, ஏன் பென்சில் ஏன் பென்சில் இந்தா இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்ரிட்ஜுக்கு போடுறது அது ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னா இதை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இது என்னென்னா பெலிகான்.
இங்க வாங்க, எப்படி பேச.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் பெலிகான். நம்ம இந்த கேட்ரிட்ஜ் பெண்ணால் ஒயிட்னர் யூஸ் பண்ணக்கூடாது. ஒயிட்னர் யூஸ் பண்ணோன்னா அது நம்ம இப்படி ரஃப் பண்ணோன்னா அது எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆயிரும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் நோட் எழுதி காட்டுறேன், இருங்க. இப்போ நான் எழுதுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை எதையாச்சும் தப்பாக எழுதிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். பெலிகான் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம இப்படி ரப் பண்ணணும். ரப் பண்ணால் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி வந்து நம்ம கேட்ரிட்ஜ் பெண்ணே யூஸ் பண்ணால் அது ரஃப் ஆகும். அதனால பின்னாடியும் ஒரு ஸ்கெட்ச் கொடுத்துருப்பாங்க, ஒரு பென் மாதிரி. அதை வச்சு நம்ம டார்க் பண்ணணும். அதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபினிஷ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒயிட்னர் மாதிரி கிடையாது. ஆனால் மூடி தொலைச்சிருங்க கேப்பு. ஏன் திருப்பி அதிலே அடிச்சுன்னா போகாது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டு வந்து புதுசில் ஓப்பன் பண்ணல அதுக்கு ஆயிடுச்சு. இதுக்கு தான் உனக்கு நான் கொடுக்குறதே இல்லை.
அப்புறம் எப்படி பண்ணணும்? ஓ, இப்படியா? நான் மறந்தே போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி குடு குடு.
இந்த இதை மட்டும் அழிக்கக்கூடாது, சரியா?
கொஞ்ச நேரத்துலேயே மேஜிக் பண்ண மாதிரி ரஃப் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இது இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பெலிகானோட அருமை. அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இது வாங்கினேன். எங்கள் அப்பா கிட்ட கேட்டு. யார் யாருக்கெல்லாம் அல்வா பிடிக்கும், மிச்சர் பிடிக்கும், இந்த மாதிரி என்னைய மாதிரி ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் வாங்கிட்டே இருக்கிறது உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா ஃப்ரெண்ட்ஸ்?
எனக்கு அல்வாவை சாப்பிடுமா?
ஐயோ, என் தங்கச்சி மாதிரியே ஒரு அல்வாவை நான் பார்த்ததே இல்லை. என் தங்கச்சி மாதிரி ஒரு அல்வாவையும் பார்த்ததில்ல, ஒரு அழுகுனையுமே பார்த்ததில்ல. இருக்கு.
ஆனா எனக்கு கொஞ்ச நேரம் இருக்கு பாருங்க.
அடுத்த செகண்ட் ஒரு 5 செகண்ட்ஸ் கூட ஆயிருக்காது. நான் ஒரு வாய் இப்போதான் இந்த ஸ்பூன் எடுத்து வச்சேன்.
பியா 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 பப்பியா பப்பியா அது.
வாய கீழே இருந்துச்சு.
கம்மலா? அல்வா கம்மல்.
அல்வா கம்மல், அல்வா கம்மல். வணக்கம். நான் அல்வா ஒன்று வாங்க.